வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் ஜோசியக்கார அம்மா சொல்லிட்டு போயிடுறாங்க, இந்த மாதிரி இந்த ஜாதகக்காரங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. சாமுண்டீஸ்வரியா அவங்க மகள் ரேவதி இருக்காங்க, அவங்களும் பேசுகிற மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்ல பக்கத்தில் வந்துட்டு ரேவதி உட்காடுறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, எதுக்கு தயங்குற, விருட்டு விருட்டு நீ பாட்டு கோவத்தில் போயிட்ட, என்கிட்ட சொல்லு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி தயக்கத்திலே இருக்காங்க. சுற்றி வந்துட்டு அவங்க அப்பா அவங்க சித்தி எல்லாரையும் வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. என்ன பார்த்து பேசு, என்ன ப்ராப்ளம்னு எனக்கு சொன்னால் தானே தெரியும், நீ அமைதியாகவே இருந்தேன்னா எனக்கு எப்படி தெரியும், எதுனாலும் ஓப்பனாக பேசு, ஓப்பனாக மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அது வந்து எனக்கு உனக்கு தான் என்ன சொல்லு அப்படின்னு கேட்க, இப்போதைக்கு கல்யாணம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அவங்களுக்கு கோவம் வந்துடுது. அப்படியே ஒரு மாதிரி முறைச்சி பார்த்த மாணிக்கே இருக்காங்க. அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாமா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நம்ம ஜோசியக்கார அம்மா சொல்லிட்டாங்க, உன்னோட ஜாதகத்துக்கு வந்துட்டு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், அப்போ தான் வீட்டில் இருக்கிற பிரச்சனை சரியாகணும், இதை பற்றி இனிமேல் நீ பேச வேணாம், கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிடுறேன். அம்மா என்னை பற்றி கொஞ்சம் யோசிக்கலையம்மா, எனக்கு இப்போதைக்கு வேணான்னு சொன்னால் ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டீங்க, ப்ளீஸ்மா என்னை வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க, அப்பா நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்க்க, அவள் தான் வந்துட்டு இப்போதைக்கு வேணான்னு சொல்கிறாளேம்மா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்ல வேமா சாமுண்டீஸ்வரி அவங்க முறைக்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரியும், எனக்கே எல்லாரும் வந்துட்டு அட்வைஸ் பண்ண பார்க்குறீங்களா, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி போகிறவ தானே இவ அப்படின்னு சொல்ல, அக்கா டென்ஷன் ஆகாதக்கா, இங்கே பாரு எதுக்கு தேவையில்லாமல் அக்காவை டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்க, அவள் சொன்னா கேளு, கல்யாணம் தானே பண்ணிக்க சொல்கிறா, உன்னை வேற என்னம்மா பண்ண சொல்கிறா, உங்கள் அம்மா தானே சொல்லு, உங்கள் அம்மாவுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைலாம் இருக்காதா, அது அவங்களோட பொறுப்பும் கூட அப்படின்னு சொல்ல, யாருக்கும் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நான் முடிவெடுத்துட்டேன், இந்த வீட்டில் கல்யாண பேச்சு நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். ரேவதிக்கு என்ன பண்ணுறேனே தெரில, விறுவிறுன்னு டென்ஷனில் கோவத்தில் அங்கேருந்து ஏஞ்சி போயிட, சந்திரா நீ அந்த வேலையெல்லாம் பாரு, இந்த மாதிரி ரேவதி கல்யாணம் பண்ணுறதா முடிவெடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிடுற. ரேவதி வந்துட்டு உள்ளே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம குட்டி தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ வந்துட்டு அக்கா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நம்ம குட்டி பொண்ணு வந்துட்டு ரேவதியை பார்க்கறதுக்கு தான் வர்றாங்க. ரேவதி அப்படியே டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்ததும் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, என்னக்கா அம்மா வந்துட்டு பேசுனதை நினச்சி நீ டென்ஷனில் இருக்கியா, நீ அதெல்லாம் எதுவும் நினைக்காதுக்கா, அம்மா பேச்சை கேட்டுக்கோ, அவ்வளோதான், நம்மளால் வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, எங்கள் மேலே எதுக்கு தேவையில்லாமல் மூஞ்ச காமிச்சிட்டு இருக்க, உங்கள் அம்மா மேலே இருக்கிற கோபத்தை எங்கள் மேலே எதுக்கு காட்டுற, அதான் அவங்க மேலே காட்ட வேண்டியதானே, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்ல, அம்மா வந்துட்டு ரேவதி எதுவுமே பேசாமல் இப்படி திரும்பி அப்படியே லைட்டாக மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்கிற, எப்போனாலும் கல்யாணம் பண்ணிக்கிறது தானே, எதுக்கு வேணான்னு சொல்கிற சொல்லு அப்படின்னு கேட்க அமைதியாகவே இருக்காங்க. என்ன யாரையாவது லவ் பண்ணுறியா சொல்லு, எதுனாலும் பார்த்துக்கலாம், உங்கள் அம்மா கிட்ட அதையும் ஓப்பனாக சொல்லிட வேண்டியதானே, யாரை லவ் பண்ணுற சொல்லு, லவ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. ரேவதி வந்துட்டு அப்படியே கார்த்தியவே பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.
எப்படியும் வந்துட்டு கார்த்தி ரேவதி கல்யாணம் சீன் அப்படின்னு தான் வந்துட்டு கொண்டு போவாங்க. துர்காவும் வந்துட்டு இப்போ கார்த்தி வந்து மேலே வந்துட்டு ஆசைப்படுறாங்க, விருப்பமாக இருக்காங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு துர்கா ரொம்ப கெட்ட பொண்ணுன்னுலாம் சொல்லிட முடியாது. அவங்க அம்மாவோட திமிர் கொஞ்சம் இருக்குது, ஆனால் அவங்களுக்குள்ளேயுமே நல்ல குவாலிட்டிஸ்லாம் இருக்குது. அக்கறையாக அந்த கார்த்திக் எதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், அதாவது அவங்களுக்கு பிடிச்சிடுச்சுன்னா அவங்களுக்காக எதுவுமே பண்ணுற கேரக்டர் அப்படி மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. ரேவதியுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் இருக்காங்க. அப்போது சந்திராவும் சாமுண்டீஸ்வரி எதிரியான மாதிரி இந்த திக்கம் வந்துட்டு ரேவதியும் நம்ம துர்காவும் எதிரியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ துர்காவும் வந்துட்டு லவ் பண்ணுறாங்க. பட் ரேவதிக்கு இன்னும் அந்த ஃபீல் எதுவுமே வரவே இல்லை. ஒருவேளை இந்த விஷயம் வந்துட்டு அபிராமிக்கு தெரிய வந்து குடும்பம் ஒன்று சேர்ன்றதுக்காக கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அபிராமி யோசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாண சீனில் வந்துட்டு சந்திரா ஏதோ ப்ளே பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதை வந்துட்டு கார்த்திக் கண்டுபிடிச்சி சந்திராவை பற்றின உண்மையை வெளியில் கொண்டு வருவாங்க. அப்படிலாம் சீன் போனால் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?